Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய Video ல சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த Video ல நாங்க எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இலங்கை திருகோணமலையில இனஹாபர் ரோடு, அதாவது உட்துறைமுக வீதி என்று சொல்ற இடத்துல வந்து தென்படக்கூடிய கடல் பிரதேசத்துக்கு வள்ளத்துல தான் பயணம் செய்ய போறோம். ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இன்றைக்கு தான் சான்ஸ் கிடைச்சது. எங்களை கூட்டிட்டு போறது வந்து இன்றைக்கு மோகன் அண்ணான்னு சொல்லி எங்களோட ஃப்ரெண்ட் அண்ணா ஒருத்தர் தான் எங்களை கூட்டிட்டு போக போறாரு. காலநிலை மற்றது காற்று காரணமாக போக முடியாம போயிட்டு, ஸோ இன்றைக்கு காலநிலை மற்றும் காற்று ஓரளவு சீரான நிலையில காணப்படுது. ஸோ பாத்தீங்கன்னா எனக்கு பின்னுக்கு தான் அந்த கடல் இருக்குது. இந்த கடல் நடுவுல சில பாறைகள் இருக்கு. அங்க போய் அந்த பாறைகளையும் பார்த்துட்டு மீன்களையும் பிடிச்சி வடிவா என்ஜாய் பண்ணக்கூடிய பயணமாக இது அமையும் என்று நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணி விட்டுருங்க. நீங்க பார்த்துருக்க Dickson Travel Vlog, நான் உங்கள் டிக்சன். வாங்க இப்போ Video க்குள்ள போகலாம். ஓ, அதை பாத்தீங்களா? நல்லா ஆஞ்சையா இருக்கு. இதுதான் மக்களே இந்த வள்ளத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இதுக்கு பேர் என்னென்ன சொல்லுவாங்க?
குள்ள குள்ளா.
என்ன?
குள்ள குள்ளா.
இது ஒரு குள்ள குழாவாம். இந்த வள்ளத்தோட வச்சு கட்டுறது. ஸோ இங்க இருந்து இந்த கடலுக்கு இங்க தூக்க வச்சுட்டாரு மோகன் அண்ணா. ஸோ இதில் வெயிட் பார்த்தீங்களா எவ்வளோ அண்ணா வெயிட் இருக்கும்? இது 50 கிலோமீட்டர் இருக்கும்.
50 கிலோ.
ஸோ இதை தூக்கி போய் அந்த வள்ளத்தில் வச்சு ஃபிட் பண்ணி தான் கடலுக்கு வள்ளத்தை எடுத்துகிட்டு போகணும். வாங்க தூக்கிட்டு போவோம். இது ரைட், தூக்கியாச்சு.
கொஞ்சம் வேகமாக நடங்க.
அம்மா, இப்போ எங்களை வேலையெல்லாம் முடிச்சு போட்டு இதை மறுபடியும் அங்கே கொண்டு போகணுமா? கொண்டு போதே இல்லையா? கொண்டு போகிறேன்டா கொண்டு போவோம். இவர் தான் நம்மளை கடலுக்கு கூட்டிகிட்டு போகிற மோ அண்ணா. இவரோட போகிறபடியே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரைட்.
இது குள்ளா, இது புள்ள குள்ளா.
இது குல்லா, இது குள்ள குலாவா?
குள்ள குள்ளா.
புள்ள குலாவா? ஓ, இந்த புள்ள குலாவால புள்ள குலாவை இப்படி தான் கட்டுறது வச்சு. ஸோ அண்ணா கட்டிட்டு இருக்கிறார். இந்த புள்ள குலா கட்டினாதான் இந்த பேலன்ஸ் ஆகி நிற்கும், இல்லாட்டி வல்லம் ஓ கவுந்துரும்.
மக்களை, இதுதான் பார்த்தீங்களாண்டா ஹினாபர் ரோடுக்கு எதிரே உள்ள கடல் பிரதேசம். நாங்கள் போகிற வல்லம் இதுதான். வல்லத்தை அண்ணா தயார்படுத்திட்டார். நாங்கள் போகிற இடம் பார்த்தீங்களாண்டா கடலுக்கு நடுவில் பாருங்க ஒரு சின்ன பாறை ஒன்று இருக்குது. இந்த பாறைக்கு தான் போக போகிறோம். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலே ஆகும்னு சொல்லி அண்ணா சொன்னவர். இந்த பக்கத்துலேயும் சில பாறைகள் காணப்படுது பாருங்க. நாங்கள் இப்போ எங்களோட பயணத்தை ஆயத்தம் செய்துட்டோம். இப்போ அண்ணா வள்ளத்தை இழுத்து கடலுக்குள்ளே போடுறார். போய் எங்களோட பயணம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நான் இப்போ வள்ளத்துக்குள்ளே ஏற போகிறேன்.
அப்படியே அங்கே போ.
ரைட் அண்ணா, வள்ளத்தில் ஓட்ட எதுவும் இல்லையே? ஓட்ட எதுவும் இருக்கா?
அந்த பறவையில் அப்படியே லேசாக
நாங்கள் இப்போ வள்ளத்தில் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம்.
ரெண்டு பேர் தான் போகலாம். தொப்பி போட்டோன்னு தொழிலாளி ஆகிட்டேன்.
ஓ, எத்தனை அடி அண்ணா அந்த இடத்துல ஆழம் இருக்கும்?
இந்த நிலம் தெரியுது பாருங்க.
ஓ, நிலம் தெரியுதுண்ணே.
இந்த ஒரு 5 அடி
ஒரு 5 அடி அப்படி இருக்கும் என்ன? வள்ளத்தை எப்படி அண்ணா திருப்புறது?
இந்த இதுல தான் இருக்கு. இப்படி திருப்புனா இங்கே தான் போகும், இங்கே திருப்புனா இப்படி வரும்.
ரைட் ரைட்,
இல்லை
அப்படி போவோம் என்ன?
அப்படி
வள்ளத்துக்குள்ள சின்ன சின்ன தண்ணியல் லீக்கா
லீக் இல்லை, அது இருந்த தண்ணி,
இருந்த தண்ணியெல்லாம், மழை தண்ணியெல்லாம் நான் பயந்துட்டேன்.
மழை தண்ணி.
இப்போ நாங்கள் கரையில் வந்து ஒரு 300 மீட்டர் வந்திருப்போமா? ஓ, 300 மீட்டர் கிட்ட வந்துட்டோம். ஸோ இப்போ நாங்கள் போகிற,
இன்னொரு 5-6.
ஓ, இதுதான் அந்த கல். இந்த கப்பலுக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்க. கரையில் வந்து இந்த இடத்துக்கு வரத்துக்கு ஒரு 10 நிமிஷம் பிடிச்சிட்டு இன்னொரு 10 நிமிஷம் போனாதான் நாங்கள் போக இருக்க இடத்த அடைய. இந்த பாருங்க, முன்னுக்கு தான் அந்த இடம் இருக்குது. ஸோ முதல் காலத்தில் வந்து ஆட்கள் வந்து இந்த பாறைகள் வழியே அப்படியே நடந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே இந்த நிறைய பாறைகள் காணப்படுது. ஸோ நாங்கள் வந்து இப்போ வந்துட்டோம்.
இது பாருங்க, காட்டுங்க, தண்ணி
இந்த பாறைகள் பார்த்தீங்களாண்டா, இந்த இது வந்து இப்போ நாங்கள் கரையில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400 மீட்டர் வந்துட்டோம்.
தண்ணிக்குள்ளே தெரியுது.
ஒரு 5 அடி ஆழம் தான் இந்த இடத்துல காணப்படுது. கீழே உள்ள பாறைகள் வந்து பார்க்கக்கூடியதா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்பவுமே நல்லா தெளிவாக தெரியுது. கீழே உள்ள பாறைகள் கற்களை கூட பார்க்கக்கூடியதா இருக்குது. என்னன்னா இது இது ஏதோ ஒரு சில தாவரங்கள் பாருங்க, இதுல கீழே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தாவரங்களா இல்லாட்டி எதுவும் அந்த உயிரினங்களா?
ராவண வீசன்னு சொல்லுவோம் நாங்கள்.
என்னது ராவண விஷமா?
ராவண வீசன்னு சொல்லுவோம்.
இந்த பாருங்க, மலைக்கு வெளிப்பக்கம் ஒரு தீவு மாதிரி ஒன்று இருக்குது. இதுதான் கீரி தீவாம். இந்த தீவுக்கு பின்பக்கத்துல உள்ளதெல்லாம் நேவிக்கு சொந்தமான இடங்கள் தான். இதுதான் அந்த இதை தாண்டி வந்துட்டோம். நான் இங்கால பக்கம் Video எடுத்துட்டு வந்தேன்னா அண்ணா தாண்டி கூட்டிட்டு வந்துட்டார். ஸோ நாங்கள் அப்படியே இந்த முன்னுக்கு இருக்கிற அந்த பாறைகள் கொஞ்சம் இருக்குது, அதுக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். ஸோ இது வந்து தூரத்துலேருந்து பார்க்குற நேரம் சின்னதாக இருந்தாலும் ஒரு குடும்பம் வசிக்கக்கூடிய அளவு பெரிதாக காணப்படுதுன்னு சொல்லி சொல்கிறாரு. பாறைகள் இருக்க ஏரியாவுக்கு நாங்கள் வந்துட்டோம். மக்களை, நாங்கள் திருகோணமலையில் ரொம்ப நாளாக இருக்கிறோம். கடலுக்குள்ளே இப்படி ஒரு பாறைகள் இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு தான் தெரியும். நாங்கள் இந்த Video எடுக்கிறதுக்கு முதல்ல நான் உங்களுக்கு இந்த பாறையை ஜூம் பண்ணி காட்டியிருக்கிறேன். ரொம்பவுமே சின்னதாக இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பெரிய பாறையெல்லாம் காணப்படுதுன்னு சொல்லி. திருகோணமலை என்று சொன்னாலே கப்பல்கள் தான் அதிக அளவு காணக்கூடியதாக இருக்கும். ஸோ நாங்கள் இப்போ வந்திருக்க இடம் வந்து துறைமுகத்துக்குரிய கடல் பிரதேசத்தை தான் நாங்கள் இருக்கிறோம். வள்ளத்தை நங்கூரம் போட்டு ஒரே இடத்துல நாங்கள் நிறுத்தி வச்சிருக்கிறோம். மீன் பிடிக்கிற தூண்டில். ஸோ பார்த்தீங்கன்னா அண்ணா ஒரு மீன் எடுத்துட்டார், பிடிச்சிட்டார். பாபா மீன், இதுதான் அந்த மீன். ஸோ மக்களை, நாங்கள் அந்த இடத்துல இருந்து இப்போ முன்னுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். ஸோ வெயில் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரியான வெயில். இப்போ மாலை 5 மணி இருக்குமா? ஸோ 5 மணி இருக்கும். ஸோ வெயில் முகத்துக்கு அடிக்குது.
நாங்கள் இப்போ திரும்ப நோக்கி போயிட்டு
இப்போ நாங்கள் ப்ரீமாவை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். சோபா ஐலாண்டு இதுதான் என்னண்ணா?
அதான் அந்த மலை தான். அந்த மலை
மலை தானே என்ன? இப்போ நான் உங்களுக்கு சோபா ஐலாண்டை காட்ட போகிறேன். ஸோ திருகோணமலையில் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான டூரிஸ்ட் பிளேஸ்ண்டா அது சோபா ஐலாண்டு கூட சொல்லலாம். இந்த சோபா ஐலாண்டுக்கு வர்றது வந்து திருகோணமலை நேவியில் பெர்மிஷன் எடுத்துகிட்டு தான் இந்த சோபா ஐலாண்டுக்கு போகணும். ஸோ நான் உங்களுக்கு இப்போ இந்த சோபா ஐலாண்டு ஃபுல் தீவு தான் இது. அப்படியே ஃபுல் தீவு தான் இது. இந்த இடத்துல பாருங்க, அந்த ஹோட்டல் எல்லாம் அடிச்சு வச்சிருக்காங்க.
தெரியுது.
ஒரு நாங்கள் இப்போ சோபா ஐலாண்டுக்கு நாங்கள் போனோம்னு சொன்னால் இந்த ஹோட்டலில் போய் தான் நாங்கள் லஞ்ச் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த பாருங்க, இந்த ஹோட்டல் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. தூரத்துலேருந்து பார்த்தா அந்த ஹோட்டல் விளங்காது. பார்க் பண்ணி வைக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் இதுதான். அந்த சோபா ஐலாண்ட் ஃபுல்லாகவே இருக்குது. இதுதான் அந்த கப்பலுக்கு வழிகாட்டுற.
வரக்கூடாது.
ஓ, இதுக்கு இங்கால கப்பல் போகக்கூடாதுன்று வழிகாட்டுற அந்த இதுதான் போயா என்று சொல்றேன். ஏன்னா இதுல நங்கூரம் விட்டு மிதக்க வச்சு வச்சிருக்கிறாங்க.
இது
ஸோ அந்த கப்பல் இதுக்கு அங்கால போகக்கூடாதுன்றதுக்காக தான் இது வச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து இப்போ நான் நினைக்கிறேன் கப்பல் போகிறபடியே நல்ல ஆழமான ஒரு இடம் என்று நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதுல தண்ணின்ற கலரை பாருங்க, கருகருன்னு இருக்கு. ஓ, இப்போ நாங்கள் கரையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு இங்கெல்லாம் வந்துட்டோம். மீன் வளர்ப்பு, நன்னீர் வளர்ப்புக்குரிய இடம் கடல்ல பாருங்க. அதுக்குரிய இதெல்லாம் அடிச்சு செஞ்சு வச்சிருக்காங்க. இதுல ஆட்களும் இருக்கிறாங்களாம். அது போட் மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க போலன்னா. ஓ பாருங்க, இந்த இடத்துல நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். போட் மாதிரி செஞ்சு அதுல கூடாரம்லாம் அடிச்சு இதுல ஆட்கள் இதுல இருந்து தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஓ, இந்த இடத்துல பாத்தீங்கன்னாடா தண்ணி வந்து ரொம்பவே பச்சை கலர்ல இருக்குது. கீழே நிலங்களும் ஒன்றும் விளங்குது இல்லை. ஓ, 50 அடிக்கு மேலே இருக்குமென்னு சொல்லி அண்ணா சொல்றார். ஆனால் நாங்கள் இப்படி போகிறது வந்து மெதுவாக காணப்பட்டாலும் நாங்கள் மிதி வண்டியில ஸ்பீடில் போயிட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு விளங்குது இல்லை நாங்கள் கடலுக்குள்ளே இருக்கிறதால. ஸோ அண்ணா கேட்குறார், அந்த கடலில் சில ஆட்கள், அந்த பழக்கம் இல்லாத ஆட்கள் வந்து கடல் இது வள்ளத்தில் போகிற நேரம் தலை சுற்றுறது, சத்தி வர்றது அப்படி எதுவும் இருக்கான்னு சொல்லி கேட்டார். ஸோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பழக்கம் இல்லை கடலில் போய் தான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இது வரைக்கும் அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை. வேகம் ரொம்பவே கூடுதலாக காணப்படுது.
மேல வர வர
ஓ பார்த்தீங்கன்னாடா மக்களே, இந்த இடத்துல இந்த அலைகள் இந்த வேகத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இவ்வளோ நேரம் நாங்கள் வந்தோம், தலை சுத்துற மாதிரி ஒன்றும் இருக்கலை. ஆனால் இப்போ இந்த ஏரியாவை பார்க்குற நேரம் லைட்டாக தலை சுத்துற மாதிரி இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல ஒரு ஒரு ஏதோ ஒரு கப்பல், என்னது அது, அது வந்து
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
போயா ஒன்று காட்டினார். அந்த போயா அப்படியே பேசிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அந்த போயா பாருங்க எங்க இருக்குன்னு சொல்லி
அது 300 மீட்டர்.
300 மீட்டருக்கு அங்கால இருக்கான் போயா. ஐயோ கடவுளே.
இந்த கடல்ல இருந்து பார்க்கும்போது இந்த திருகோணமலையில் இருக்கிற மிட்சுய் என்று சொல்லி டோக்கியோ சூப்பர் சீமெண்ட் ஃபேக்டரி தான் இது. இதோட வியூ இப்படி தான் இருக்குது. அப்படியே நாங்கள் போன Video வில் திருகோணமலை துறைமுகத்துக்கு போனோம். ஸோ இந்த திருகோணமலை துறைமுகத்தில் இந்த வியூ தான் இது. திருகோணமலை ப்ரீமா பில்டிங் பக்கத்தில் நிற்கிறோம். இதுதான் ப்ரீமா. நான் வளமையாக உங்களுக்கு காட்டுறது. துறைமுகம் பார்க்க போன இடத்துலையும் காட்டினேன். இதுதான் அந்த ப்ரீமாலையும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ரீமாவில் அந்த கப்பல்ல இருந்து இந்த கண்டெய்னரெல்லாம் அன்லோடிங் பண்ணுற அந்த மெஷினெல்லாம் இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கடா மக்களே, நாங்கள் இப்போ வந்த பாதை இது. நேராக வந்தோம் திருகோணமலை ஹினஹாபர் ரோட்லேருந்து. இப்போ நாங்கள் போகிற பாதை வந்து கடல் பாதை வந்து இப்படியே கரையோரத்தில் தான் போக போகிறோம். அப்போ அண்ணா கேட்டவர் எந்த ரோட்டில் போகணும்னு சொல்லி, நான் சொன்னேன் கரையோட போனால் சரின்னு சொல்லி. இப்போ நாங்கள் இந்த எங்களுடைய வள்ளத்தை நிறுத்தி இருக்கிற இடம் பார்த்தீங்களாண்டா எத்தனை பாகம்னா 18 பாகம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறார். 18 பாகம் என்று சொன்னால் ஒரு பாகம் வந்து 5 அடியா? 5 அடின்னு சொல்கிற நேரம் 5 18 பெருக்குன்னா கிட்டத்தட்ட 80 அடி 90 அடி ஆழத்தில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இருக்கலாம் சில வேளை என்னண்டா ஒரு கப்பல் இந்த இடத்துல போகிறதுன்னு சொன்னால் 80-90 அடி ஆழம் இருக்கு இந்த இடத்துல.
பாருங்க, மீன் அடிக்குதானே.
ரைட் ரைட். இன்றைக்கு பாறை மீன். என்னென்ன மீன் இது? பாறையா?
திறப்பாரு,
பாறை மீன்.
இதான் திறப்பாரு.
திறப்பாறைன்னு சொல்றார். பாறை மீன் பாருங்க. அடுத்து இப்போ தூண்டில போட்டார். வாவ், இந்த இடத்துல வந்தான்னா இறை அதுவும் போட்டா பெரிய மீன்கள் மாட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குண்ணா.
இதை குத்தி போட்டா பெரிய மீன்.
இதை குத்தி போட்டா பெரிய மீன் பிடிக்குமா? அப்ப மீன்களை வச்சே மீன் பிடிக்கிறார்.
I tried so hard and got so far. In the end, it doesn't even
இந்த இடத்துல வந்து நாங்கள் இப்போ கரைக்கு போக போகிறோம். ஓகே மக்களே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீனும் பிடிச்சாச்சு. ஸோ இப்போ நாங்கள் கரையை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம். டைம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கிட்ட ஆயிட்டு. இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.
I tried so hard and got so far. In the end, it doesn't even matter. I had to fall to lose it all. In the end, it doesn't even matter.